சுன்னு, முன்னு, சந்துரு மூணு பேரும் பார்க்ல ஜாலியா வாக்கிங் போயிட்டு இருந்தாங்களாம். முன்னு கேட்டானா,
ஏ சந்துரு, என்னடா சட்டை இல்லாம வர?
ஆரம்பிச்சிட்டான்டா. டேய், எத்தனை முறைடா சொல்றது, எனக்கு சட்டை போடுறதே பிடிக்காதுடா. திரும்பி திரும்பி அதையே கேட்க காலு அதான் தூக்கம் வருதுடா
அப்படின்னு சொன்னானா சந்துரு.
அதுக்கப்புறமா கொஞ்ச தளவு ஜாலியா நடந்துட்டு எதிர்காலத்துல என்ன பண்றது அப்படிங்கறதுக்காக உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாங்களாம். டேய் முன்னு, சந்துரு, நமக்கு பின்னாடி பாத்தியாடா ஒரு அழகான வீடு இருக்கு.
ஆமாண்டா சின்னு, நான் கூட பார்த்தேன். நமக்கு கூட இந்த மாதிரி ஒரு வீடு இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும். மழை அடிச்சா வெயில் அடிச்சா அங்கங்க போக வேண்டியதா இருக்கு.
நீ சரியா தாண்டா சொல்ற முன்னு, நம்ம எல்லாரும் ஒரு வீடை கட்டி அழகா வசிக்கலாம். வாங்க, இப்படியே உக்காந்துட்டு இருந்தா ஆவாது, சரியான லொகேஷனை பாக்கலாம். இந்த இடம் சூப்பரா இருக்கு, நான் அங்க வீடு கட்ட போறேன்.
நான் இங்க கட்ட போறேன்.
நானும் இங்கதான்டா. நல்லா இருக்கு. ஐ, எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சு, என்ன புல்லுல வீடு கட்ட போறேன்.
நான் எதுல கட்டுறது? நான் எதுல கட்டலாம்? இந்த கல்லுல வச்சு கட்டலாமா? ம்,
இதோ புல்லு, லா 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 லா. இந்த புல்லெல்லாம் நல்லா கிளீன் பண்ணி சுத்தமாக்கிறதுக்கு அப்புறமா நான் வீடு கட்ட போறேன். ஹே ஜாலி, இங்க பாத்தீங்களா எவ்வளவு ஜாலியா இருக்கு. ஏதோ குட்டியா நான் வீடு கட்ட கட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் வைக்கலாம், அப்பதான் நல்லா இருக்கு. வா, எவ்வளவு அழகா இருக்கு. முன்னோட சந்திரன், எங்க பாருங்கடா, இங்க பாத்தீங்களா நான் வீடு கட்டிட்டேன். நான் வீடு கட்டிட்டேன். இன்னுமா நீங்க கட்டல, நான் கட்டிட்டு வீட்டுக்குள்ளேயே போக போறேன். <laughs> நான் தான்டா ஃபர்ஸ்ட் வீட்டை கட்டி முடிச்சேன்.
என்னது, வீட்டை கட்டிட்டியா? நான் இப்பதானே கட்டையே எடுக்கிறேன். நானும் சீக்கிரமா வீட்டை கட்டணும். குடு குடுன்னு வேலை செஞ்சாதான் ஆகும். இந்த கட்டையெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கா? ஐயோ, இது என்ன இப்பவே எப்படி உடையுது? சொன்ன மட்டும் எப்படி இவ்வளவு சீக்கிரம் வீட்டை கட்டணும், எனக்கு மட்டும் இவ்வளவு லேட் ஆகுது? அடைச்சா, நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. இத்தனோண்டு வீட்டை கட்டி வச்சுட்டேனே, ஆனா எங்கப்பா இந்த ஆணிய வச்ச? ஐயோ, இத கட்டி முடிக்கிறது காட்டியும் பெண்டு நிமிர்ந்துடும் போல இருக்கே.
அப்பா முடியல.
அப்பாடா, நானும் வீட்டை கட்டி முடிச்சிட்டேன். ஏய் சுண்ணு, கேக்குதா?
என்னடா ரெண்டு பேரும் வீட்டை கட்டிட்டீங்க, நான் இப்பதான் கல்லே எடுக்கிறேன், என்ன பண்ணுவேன்? ஐயோ, இந்த கல்லுங்களை அடுக்கி நான் முடிக்கிறதுக்காட்டி சரி ஆயிடும் போல இருக்கு. சரி, இந்த கல்லு இங்க வைக்கிறதா இங்க வைக்கிறதா? உம், இங்கே வைக்கலாம். ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நல்லா ஸ்ட்ராங்கா நம்ம கட்டினாதான் நம்மளுக்கு நல்லா சேஃபா இருக்கும். எப்படியோ அப்பா ஒரு வீட்டை கட்டி முடிச்சிட்டோம். டேய் இங்க பாருங்கடா, என் வீட்டை எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சந்துரு ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு தான் கட்டின வீட்டுல அழகா போய் தூங்க ஆரம்பிச்சானாம். ஒரு நாள் நைட்ல அந்த பக்கமா ஒரு மோசமான ஓநாய் அவங்க வீட்டுங்க வழியா வர ஆரம்பிச்சுதான். முதல் முதல்ல சுண்ணுவோடைய வீட்டு பக்கமா போச்சான். சுண்ணு பார்த்து பயந்துட்டானா. ஐயோ முன்னு, என்ன காப்பாத்துடா, இங்க பாருடா ஒரு ஓநாய் வந்துருச்சு, எங்கடா இருக்கு, உன் வீட்டு கதவை திறடா, நான் ஓடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னு வீட்டுக்குள்ள ஓடி போயிருச்சான். பின்தொடர்ந்து வந்த ஓநாய்
முன்னு வீட்டுக்கு போய்
தன்னுடைய கையினாலேயே வேகமா ஆட்டவே அந்த வீடும் உடைஞ்சு போயிடுச்சான். சுண்ணுவும் முன்னுவும் சந்துரு வீட்டுக்கு ஓடி போனாங்களாம். ஆனா இந்த ஓநாயால சந்துரு வீட்டை ஒண்ணுமே பண்ண முடியலையாம். ஏன்னா சந்துரு கல்லுனால ரொம்ப ஸ்ட்ராங்கா வீட்டை கட்டி இருந்ததுனால ஓநாய் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அந்த வீட்டுக்குள்ள நுழையவே முடியலையாம். உள்ள சந்துருவும் சுண்ணுவும் முன்னுவும் ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்களாம்.
அந்த ஓநாயும் சுண்ணு முன்னு சந்துரு வெளியில வந்த உடனே அவங்க சாப்பிட்டுடலான்னு நினைச்சுதான். ஆனா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியும் அது நடக்காததுனால கடைசியில அந்த ஓநாய் ஏமாந்து வந்த வழியே திரும்பி போயிடுச்சான். ஓநாய் போனதை பார்த்த சுண்ணு முன்னு சந்துரு வெளியில வந்து ரொம்ப மகிழ்ச்சியா பாட்டெல்லாம் பாடி பழையபடி சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்களாம். இந்த கதை எவ்வளவு நல்லா இருக்குல்ல? இதே போலதான் பைபிள்ல லூக்கா ஆறாவது அதிகாரத்துல நாப்பத்தேழு நாப்பத்தி எட்டாவது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னிடத்தில் வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் ஆழமாய் தோண்டி கற்பாறையின் மேல் அஸ்திபாரம் போட்டு வீடு கட்டுகிற மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான். அப்படியே ஒரு வீடை கட்டும் போது பெருவெள்ளம் வந்து நீரோட்டம் வந்து அந்த வீட்டின் மேல மோதியும் அதை அசைக்கவே முடியல. ஏன்னா அது கண்மலையின் மேல அஸ்திபாரம் போடப்பட்டிருந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க கூட உங்க லைஃப்ல ஒவ்வொரு காரியத்துக்கும் ஏசப்பாவை சார்ந்து ஏசப்பா சொன்னபடி நீங்க நடந்தீங்கன்னா இதோ கடைசியில சந்துரு கட்டின வீடு மாதிரி ஸ்ட்ராங்கா உங்க லைஃப் இருக்கும் அப்படிங்கறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும். மறுபடியும் சூப்பரான ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். God bless you.